ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரே kothai நித்தியமங்கலம். margazhimonth பன்னிரெண்டாம் நாள். Thiruppavai pasuram twelve. கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலைவழியே நின்றுபால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய்! பனித்தலை வீழ நின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென் இலங்கைக் கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானைப் பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம்! அனைத்தில்லத் தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். எம்பெருமான் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். பசியால் கதறித் திரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்குமிங்கும் செல்கின்றன. அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேரா சேறாக்குகின்றது. இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே! கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் விழ, உன் வீட்டு வாசலில் நாங்கள் காத்து நிற்கின்றோம். சீதையைக் கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமாவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமையைப் பாடுகிறோம். நீயோ இன்னும் பேசாமல் இருக்கிறாய். எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்து விட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் உறக்கம்? நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ரங்கமன்னார் திருவடிகளே.